இது நார்ச்சத்து நிறைந்த ஆரோக்கியமான உணவாகும். இதை காலை உணவாக அ இரவு உணவாக சாப்பிட செய்யலாம். இதை எப்படி செய்வது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். முளைகட்டிய பச்சை பயறு அரை கப், வேகவைத்த சாதம் இரண்டு கப், எண்ணெய் ஒரு டீஸ்பூன், நறுக்கிய பூண்டு இரண்டு டீஸ்பூன், பச்சை மிளகாய் இரண்டு, வினிகர் ஒரு டீஸ்பூன், நறுக்கிய குடை மிளகாய் கால் கப், உப்பு தேவைக்கேற்ப, சர்க்கரை அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி இரண்டு டீஸ்பூன், வெங்காயத்தாள் இரண்டு டீஸ்பூன். முதலில் பச்சை பயிரை நன்றாக கழுவி இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலை அதை காட்டன் துணியில் கட்டி இரண்டு நாட்களுக்கு முளைகள் முளைக்கும் வரை காத்திருக்கவும். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் வெங்காயத்தாள் போட்டு வதக்க வேண்டும். அடுத்து நறுக்கிய பூண்டை சேர்த்து முப்பது நொடிகள் வதக்கவும். அடுத்து நறுக்கிய பச்சை மிளகாய் மற்றும் சர்க்கரையை சேர்த்து கலவை பொன்னிறமாகும் வரை வதக்க வேண்டும். பிறகு நறுக்கிய குடை மிளகாய், முளைத்த பச்சை பயிரை சேர்க்க வேண்டும். கலவையை வதக்கி ஒரு நிமிடம் அடுப்பில் வைத்திருக்கவும். அடுத்து வேகவைத்த சாதம் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்க்க வேண்டும். பிறகு சோயா சாஸ், வினிகரை மிக்ஸ் செய்ய வேண்டும். இறுதியாக கலவையை நன்றாக கிளறிவிட்டு கொத்தமல்லியை தூவினால் சுவையான முளைகட்டிய பயறு பிரைட் ரைஸ் ரெடி. இதை தக்காளி சாஸ் தொட்டு சாப்பிட செய்யலாம்.